தரிதரம் நீங்க இதை செய்யுங்கள். குளித்த பிறகு முதலில் முதுகை துடைக்க வேண்டும். உப்பு, தயிர், அரிசி மற்றும் எண்ணெய் ஆகியவற்றை வெள்ளிக்கிழமைகளில் வாங்குவது மிகவும் சிறந்தது. வீட்டில் விளக்கு ஏற்றும் போது நல்லெண்ணெயுடன் சிறிது வெல்லம் சேர்த்து விளக்கு ஏற்றுங்கள். இதை வீட்டில் செய்து வந்தால் வீட்டில் செல்வம் பெருகும், தரிதரம் நீங்கும். காசு பணத்தை விட அம்மாதான் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல I love மாம் என்று பண்ணுங்க. பாப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்க. ஆண்கள் மறந்தும் இந்த தவறுகளை செய்யக்கூடாது. ஆண்கள் வீட்டில் ஏற்றி வைத்த விளக்கை குளிர வைக்க கூடாது. வெள்ளிக்கிழமை மற்றும் அமாவாசை நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. சனிக்கிழமைகளில் தான் குளிக்க வேண்டும். மனைவி கர்ப்பமாக இருக்கும் போது கடலில் குளிப்பதோ மொட்டை அடிப்பதோ கூடாது. தலையில் தேய்த்த எண்ணெயை வலித்து உடலில் பிற உறுப்புகளில் தடவக்கூடாது. எந்த சாமியிடம் என்ன வரம் கேட்க வேண்டும் தெரியுமா? நிம்மதியை சிவனிடம் கேளுங்கள். வீரம் மற்றும் குழந்தை வரத்தை முருகனிடம் கேளுங்கள். பண வரவை குபேரனிடமும் ஐஸ்வர்யத்தை லக்ஷ்மியிடமும் கேளுங்கள். பாதுகாப்பை முனீஸ்வரனிடம் கேளுங்கள். நீதியை கருப்புசாமியிடம் கேளுங்கள். திருமண வரத்தை விஷ்ணுவிடமும் ஆரோக்கியத்தை ஹனுமனிடமும் கேளுங்கள்.